விடுபட்ட சொல்லை கண்டுபிடிங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். டேஷ் இல்லா வித்தையெல்லாம் அவ்வித்தை. மனம், தனம், குணம், மனம். சரியான சொல் குணம். குணம் இல்லா வித்தையெல்லாம் அவித்தை. ஒருவர் எவ்வளவு திறமையானவராக இருந்தாலும் நல்லொழுக்கம் இல்லாவிட்டால் அந்த திறமை பயனற்றது. முன்கை நீண்டால்தான் புறங்கை டேஸ். வாழும், நீளும், மேலும், தரும். சரியான சொல் நீளும். முன்கை நீண்டால்தான் புறங்கை நீளும். ஒரு வேலையின் தொடக்கம் சரியாக இருந்தால்தான் அதன் முடிவும் சரியாக அமையும். மீன் வித்த டேஸ் நாருமா? காசு, கடை, இலை, பாத்திரம். சரியான சொல் காசு. மீன் வித்த காசு நாருமா? ஒரு தொழிலில் ஈடுபட்டு சம்பாதித்த பணம் அந்த தொழிலின் குறைபாடுகளை பொருட்படுத்தாமல் மதிப்பு மிக்கதாகவே கருதப்படும். டேஸ் குஞ்சுக்கு நீந்தவா கற்றுக் கொடுக்கணும்? புறா, குருவி, மீன், கோழி. சரியான சொல் மீன். மீன் குஞ்சுக்கு நீந்தவா கற்றுக் கொடுக்கணும்? சில திறமைகள் இயற்கையாகவே ஒருவருக்கு உள்ளன. அவற்றை கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. டேஸ் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். ஊர், நாடு, காடு, மலை. சரியான சொல் ஊர். ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். மற்றவர்களின் சண்டை அல்லது பிரச்சனைகளை வேடிக்கை பார்த்து மகிழும் மனிதர்கள் எப்போதும் இருக்கிறார்கள். இட்டுக்கெட்டார் எங்குமே டேஸ். இலை, கலை, சிலை, இல்லை.
சரியான சொல் இல்லை. இட்டுக்கெட்டார் எங்குமே இல்லை. உண்மையான உதவி என்பது எதிர்பார்ப்பில்லாமல் செய்யப்படுவது. ஆடியில் காற்றடித்தால் ஐப்பசியில் டேஸ் பெய்யும். மலை, மழை, மாலை, காலை. சரியான சொல் மழை. ஆடியில் காற்றடித்தால் ஐப்பசியில் மழை பெய்யும். இயற்கையில் உள்ள குறிப்பிட்ட நிகழ்வுகள் மற்றும் நிகழ்வுகளுக்கு அறிகுறியாக இருக்கும். ஆக்க பொறுத்தவன் டேஸ் பொறுக்க வேண்டும். தஞ்சம், கொஞ்சம், பஞ்சம், அரப். சரியான சொல் ஆரப். ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்க வேண்டும். எந்த ஒரு வேலையும் தொடங்கும் போது அதன் முடிவை அடையும் வரை பொறுமையாக இருப்பது அவசியம். தந்தை எவ்வழி டேஸ் அவ்வழி. புதல்வன், பகல்வன், பல்லவன், புலவன். சரியான சொல் புதல்வன். தந்தை எவ்வழி புதல்வன் அவ்வழி. பெற்றோரின் நடத்தை, பழக்க வழக்கங்கள் மற்றும் பண்புகள் அவர்களின் குழந்தைகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். டேஸ் காய்ந்தால் குதிரையும் வைக்கோல் தின்னும். மடல், கடல், குடல், திடல். சரியான சொல் குடல். குடல் காய்ந்தால் குதிரை வைக்கோல் தின்னும். பசி மிகவும் கடுமையாக இருக்கும்போது ஒரு மனிதன் சகஜமாக சாப்பிடாத உணவை கூட உண்ண தயங்க மாட்டான். அன்று எழுதியவன் டேஸ் எழுதுவானா? அழித்து, அழித்து, எடுத்து, தடுத்து.
சரியான சொல் அழித்து. அன்று எழுதியவன் அழித்து எழுதுவானா? கடந்த காலத்தில் நடந்தவற்றை திரும்ப பெற முடியாது அல்லது மாற்ற முடியாது. அன்புக்கு உண்டோ அடைக்கும் டேஸ். கல், பல், வாள், தாள். சரியான சொல் தாள். அன்புக்கு உண்டோ அடைக்கும் தாள். அன்பு என்ற உணர்விற்கு எந்த விதமான தடையும் இருக்க முடியாது. அதை எதாலும் கட்டுப்படுத்தவும் முடியாது. டேஸ் மிஞ்சியதுதான் தானமும் தர்மமும். எனக்கு, உனக்கு, தனக்கு, நமக்கு. சரியான சொல் தனக்கு. தனக்கு மிஞ்சியதுதான் தானமும் தர்மமும். ஒருவர் தன் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்த அதற்கு மேல் உள்ளதை மட்டுமே பிறருக்கு உதவியாக அளிக்க முடியும். அன்னைக்கு உதவாதவன் யாருக்கும் டேஸ். ஆகான், ஆவான், அறியான், ஆசான். சரியான சொல் ஆகான். அன்னைக்கு உதவாதவன் யாருக்கும் ஆகான். தன் தாய்க்கு கூட உதவாதவன் பிறருக்கு எப்படி பயனாக இருக்க முடியும்? ஆக்கியவனுக்கு சட்டியும் பானையும் தான் டேஸ். மதம், பதம், மீதம், சதம். சரியான சொல் மீதம். ஆக்கியவனுக்கு சட்டியும் பானையும் தான் மீதம். தன் வாழ்க்கையை முழுவதும் பிறருக்காக அர்ப்பணிக்கும் நண்பர்களைப் பற்றி பேசும்போது பயன்படுத்தப்படும். இஞ்சி டேஸ் மஞ்சளில். பாகம், இலாபம், தாகம், பாவம்.
சரியான சொல் லாபம். இஞ்சி லாபம் மஞ்சளில். ஒரு வாய்ப்பை நாங்கள் எதிர்பார்க்கும்போது அதேபோல் அது நடக்காமல் வேறு வழியாக ஒரு நல்லதை கொடுக்கலாம். குப்புற விழுந்தாலும் மீசையில் டேஸ் ஒட்டவில்லை என்றானாம். மண், தூசி, ஈரம், காற்று. சரியான சொல் மண். குப்புற விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்றானாம். ஒருவர் பெரிய தோல்வியை எதிர்கொண்டாலும் அவரது கௌரவம் பாதிக்கப்படாமல் இருக்க நினைப்பார். கும்பிடு கொடுத்து கும்பிடு டேஸ். வணங்கு, வாங்கு, தாங்கு, கொடு. சரியான சொல் வாங்கு. கும்பிடு கொடுத்து கும்பிடு வாங்கு. மற்றவர்களுக்கு மரியாதை கொடுத்தால் அதே மரியாதை நமக்கும் கிடைக்கும். குடிகாரன் டேஸ் பொழுது விடிஞ்சால் போச்சு. குடி, அன்பு, போச்சு, பேச்சு. சரியான சொல் பேச்சு. குடிகாரன் பேச்சு பொழுது விடிந்தால் போச்சு. குடிபோதையில் பேசப்படும் வார்த்தைகள் நம்பகமானவை அல்ல. அவற்றை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். முழுக்க நனைஞ்சா டேஸ் முக்காடு எதுக்கு? உன், உடன், பின், தன். சரியான சொல் பின். முழுக்க நனைஞ்ச பின் முக்காடு எதற்கு? ஒரு விஷயத்தை முழுவதுமாக வெளிப்படுத்தப்பட்ட பிறகு அதை மறைப்பதில் எந்த பயனும் இல்லை. இரண்டு ஓடத்தில் டேஸ் வைக்காதே. கை, கால், வாய், தலை.
சரியான சொல் கால். இரண்டு ஓடத்தில் கால் வைக்காதே. ஒருவர் முரண்பட்ட இரண்டு கருத்துக்களை ஒரே நேரத்தில் ஆதரிப்பது அல்லது இரண்டு விஷயங்களில் ஈடுபட முயல்வது அபாயகரமானது. ஆத்துக்கு போயும் வேத்து வடிஞ்ச டேஸ். விதியா, மதியா, சதையா, கதையா? சரியான சொல் கதையா. ஆத்துக்கு போயும் வேத்து வடிஞ்ச கதையா. ஒரு காரியத்தை மிகுந்த முயற்சியுடன் செய்து அது பலனளிக்காத போது ஏற்படும் ஏமாற்றத்தை குறிக்கிறது. எட்டாத பழத்திற்கு டேஸ் விட்டானாம். கொட்டாவி, கெட்டாவி, அன்பு, கல். சரியான சொல் கொட்டாவி. எட்டாத பழத்திற்கு கொட்டாவி விட்டானாம். ஒருவருக்கு கிடைக்காத அல்லது அடைய முடியாத ஒரு பொருளை பற்றி விரும்பி அதை பெற முடியாமல் வருந்துவதை குறிக்கிறது. குதிரை ஏறாமல் கெட்டது டேஸ் கேளாமல் கேட்டது. பூனை, யானை, வார்த்தை, கடன். இதுடைய பதிலை கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு ஏற்கனவே வேற ஒரு சேனலில் போட்டிருந்து அதை நாங்கள் மாடிஃபிகேஷன் பண்ணி தான் நாங்கள் போட்டிருக்கிறோம். Okay, bye, thank you.